சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் அறிவுடைமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கல்லாதவரிடம் காரிய நிமித்தமாக அளவாக ஒழுகுதல் அறிவுடைமையாகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவன் தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். கடமையை நிறைவேற்றி ஈட்டிய பணத்தில் இன்பம் துய்க்க வேண்டும். அறச்செயல்களுக்கு உதவ வேண்டும். இந்த மூன்றையும் சீரான முறையில் செய்து வந்தால் அது எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். கடல் வழியில் சென்று பொருள் ஈட்டிக் கொண்டு தாயகமான துறைமுகத்தை கப்பல் வந்தடைந்ததை போன்று இன்பம் பயக்கக்கூடியதாக இருக்குமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி ஐம்பது. கருமமும் உட்படா போகமும் துவ்வா தருமமும் தக்காருக்கே செய்யா ஒரு நிலையை முட்டின்றி மூன்றும் முடியுமேல் அஃதென்ப பட்டினம் பெற்ற கலம். முயற்சியும் போகமும் அறிவுடையனாய் வாழ்தலே அறிவுடைமையாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.